சரியான முறையில் ஆடியோ இருக்குது, ஆனால் சரியான முறையில் வீடியோ இல்லைன்னு சொல்லி நண்பன் செந்தில் சொன்னான். அதனால் மறுபடியும் போட்டிருக்கிறேன். கருத்து வந்து ஆடியோ மட்டும் கேட்டு மாறுறவங்க சில பேர் வந்து பார்த்திங்கன்னா அட்மாஸ்பியர் எதிர்பார்ப்பாங்க. நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா பேக்ரவுண்ட் எதிர்பார்ப்பாங்க. அதை பார்த்து தான் வருவீங்க. சரி, பரவாயில்ல, வாங்க. பெண் குழந்தைகளே, நீங்கள் மட்டும்தான் கர்ப்பம் அடைவீர்கள். ஆண்களுக்கு இந்த பிரச்சனை கிடையாது. ஆண்கள் மட்டும் இந்த பிரச்சனை அனுபவிக்கிற மாதிரி இருந்ததுன்னா குற்றங்கள் நிறைய நடக்காமையே இருக்கும். 10 மாதம் வந்து சுமந்து ஒரு தாய் பெற்றெடுக்கும் வலியை ஒரு ஆண் தன் வயிற்றில் உணர்ந்தான் அப்படின்னா தப்பே செய்ய மாட்டான். ஆனால் இங்கே அப்படி இல்லை. அந்த உணர்வு அப்படிங்கிறது அவங்களுக்கு இல்லாமல் போகிறதுனால இஷ்டத்துக்கு என்ன பண்ணுறாங்க, தவறுகளை செய்யக்கூடிய தன்மைக்கு வர்றாங்க. எந்த காரணத்து கொண்டும் பெண் குழந்தைகளே நீங்கள் எந்த ஆணிடமும் ஏமாந்துட வேண்டாம். அதே மாதிரி ஆண் குழந்தைங்க மேலேயும் தவறு இல்லை. ஏன்னா அவங்க வீட்டில் குடும்பத்தில் ஏதாவது பிரச்சனை இருந்துச்சு அப்படின்னா அவங்க சைக்காலஜிக்கலாக டிஸ்டர்பன்ஸ் ஆகும்போது அந்த டிஸ்டர்பன்ஸ் என்ன பண்ணுது, அவங்கள கண்டிப்பாக தவறானவர்களாக சித்தரிக்கக்கூடிய வேலையை செய்யுது. இதுதான் அவங்களுக்கு ஏற்படக்கூடிய சிறு சிறு விஷயம். உங்களை சரிவர செயல்பட வைக்கிறது இல்லை. அப்போது ஒரு ஆண் குழந்தை தவறு செய்கிறாங்க அப்படின்னா அது காரணம் என்ன அப்படின்னா அவங்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய பாதிப்பு, அவங்க சுற்றத்தார் வளர்க்கக்கூடிய தன்மையினால் அவங்களுடைய மனநிலை மாறிடுது. ஒரு பெண்ணை போதைப் பொருளாக மட்டுமே பார்க்க வேண்டும் என்று ஒரு ஆண்மகன் நினைத்து விட்டால் அதற்கு காரணம் அவன் மனதிலோ அல்லது அவன் மூளையிலோ ஏதோ ஒரு ரசாயன மாற்றம் ஏற்பட்டுருச்சுன்னு அர்த்தம். அதை சரி பண்ணக்கூடிய வேலையை நாம் அந்த நேரத்தில் செய்கிறத விட வருமுன் காப்போங்கிற மாதிரி முன்னாடியே செய்கிறது தான் நல்லது. இப்போ பெண் குழந்தைகளுக்கு நான் சொல்லக்கூடிய அட்வைஸ் என்ன அப்படின்னா, ஒரு பெண்ணு அழகாக இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த அழகாக இருக்க பெண்ணை பார்த்து நீ ரொம்ப அழகாக இருக்கிறம்மா, உன்னை விட சிறப்பான அழகு இல்லை அப்படின்னு சொன்னால் கூட அந்த பெண் மென்மைத்தன்மைக்கு சில நேரத்தில் மயங்கிடுது. இதே ஒரு பெண் வீட்டில் வந்து அப்பா அம்மா சண்டை போட்டே இருக்கிறாங்க, இல்லை அப்பா அம்மா வந்து காசு சம்பாதிக்கிறதா போயிட்டே இருக்கிறாங்க, தன்னை கவனிக்கிறதே இல்லை. அந்த நேரத்தில் ஒரு ஆண்மகன் வந்து தன்னை வந்து அன்பாக பார்த்துக்கிற மாதிரி இருந்தால் ஆட்டோமேட்டிக்காக அவங்ககிட்ட அன்புக்காக ஏங்கக்கூடிய தன்மை வந்து வந்துடுது. அப்படி ஏங்காதீங்க. ஒரு பெண் ஒல்லியாக இருக்கிறாங்க அப்படின்னா ஸ்கூலில் இருக்க பசங்க எல்லாருமே கிண்டல் பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்க. கிண்டல் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக யாரா ஒரு பையன், ஏதோ ஒரு பையன் வந்து நீ ரொம்ப அழகாக இருக்கிற, உன்னோட சிறப்பாக யாருமே கிடையாது, அவங்கெல்லாம் தெரியல, அவங்க ஏதாவது வந்து உன்னை குறை சொன்னாங்க கூட என்கிட்ட வந்து சொல்லு, நான் உனக்காக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது ஆட்டோமேட்டிக்காக அங்கே வந்து எண்ணம் வந்து மாறிடுது. இந்த நான் உனக்காக இருக்கிறேன் அப்படிங்கிறத வந்து பெற்றவங்க கொஞ்சம் தயவு செஞ்சு சொல்லுங்கள். பெற்றவங்க சொல்லலை, வேறு யாரும் சொல்லினாலும் பரவாயில்ல, பெண் குழந்தைகளே நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா உங்களுக்கான திறமையை வளர்க்குற வரைக்கும் உங்களுடைய எண்ணத்தை சிதற விடாதீங்க. லவ் இங்கே தப்பு கிடையாது. காதல் என்பது அற்புதம். காதலுங்கிறது வந்து ஒரு ஆணின் மேலும் பெண்ணின் மேலும் வருவது மட்டும் காதல் கிடையாது. நாம் செய்யக்கூடிய வேலை, நம்ம படிக்கிற படிப்பு, நம்மளுடைய உயர்வு எல்லாத்தையுமே காதலிக்கணும். இயற்கையை காதலிக்கணும், செடியை காதலிக்கணும், எல்லாத்தையுமே காதலிக்கணும். அத்தனையுமே காதலித்தால் மட்டுமே இங்கே காதல் மட்டுமே வாழ்க்கை வாழுது. காதல் இல்லைன்னா வாழ்க்கையே கிடையாது.
ஆனால் எல்லாருமே என்ன நினச்சிக்கிறீங்கன்னா, காதல்னா ஒரு ஆண்கிட்டையும் பெண்ணுக்கிட்டையும் வர்றது மட்டும் தான் காதல் நினச்சிக்கிறீங்க. ஆனால் அப்படி தயவு செஞ்சு நினைக்காதீங்க. காதல் என்பது இங்கு எல்லாவற்றிலும் வரக்கூடிய ஒரு விஷயம். காதல் இல்லாத வாழ்க்கை இந்த உலகத்தில் எதுவும் நிலைக்காது. ஆனால் காதல் என்பது எதில் வரணும்? உங்களுடைய திறமையில் ஃபஸ்ட்டு வரணும். உங்கள் திறமையை காதலிங்க, உங்களை காதலிங்க, உங்களை நேசிங்க, உங்கள் உடம்பை நேசிங்க, உங்கள் அறிவை நேசிங்க. உங்களை பற்றி யாராவது ஒருத்தர் பெருமையாக பேசுனாங்கன்னா அவங்க பேசுகிற உண்மை இருந்ததுன்னா அதை ஏற்றுக்குங்க. உண்மை இல்லை அப்படிங்கிற மாதிரி தெரியுதானா ஆராய்ச்சி பண்ணி பாருங்கள். எது எப்படி இருந்தாலும் உங்களுடைய திருமண காலம் வருவதற்கு முன் உங்களுடைய சுய காலில் நிற்கிறதுக்கான வேலையை செஞ்சுக்குங்க. இதுதான் நான் உங்ககிட்ட சொல்லக்கூடிய முக்கியமான கருத்து. ஏன்னா 18 வயசுலேருந்து 21 வயசு வரைக்கும் நீங்கள் வாழக்கூடிய வாழ்க்கைங்கிறது ஒரு ரொம்ப ஒரு கடினமான ஒரு பயணமாக இருக்கும். அந்த நேரத்தில் உணர்வுபூர்வமாக இருக்கும். சில நேரத்தில் வந்து 13 வயசுலேயே வந்து இப்போ எல்லாம் மொபைல்லாம் பார்க்குறதுனால உணர்ச்சிகளை தூண்டிவிடக்கூடிய பல படங்களை பார்க்குறீங்க. அப்படி பார்க்கும்போது உங்களுக்கு என்ன ஆகிடுது, அதில் பாதிப்பு வந்து ஏற்பட தொடங்குது. அதனால் தயவு செஞ்சு மொபைலை பார்க்குறதுனாலையோ இல்லை படங்களை பார்க்குறதுனாலையோ உங்கள் எண்ணங்கள் மாறிச்சு அப்படின்னா நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு டிவி மொபைல்லாம் பார்க்காம இருக்கிறதே நல்லதுன்னு சொல்லுவேன். நல்லா படிங்க, நல்லா மார்க் வாங்குங்க. ஒரு பெண் வந்து நல்லா படித்து டிகிரி வாங்குறாங்க. ஆனால் டிகிரி வாங்கும்போது காதல் வந்துடுது. அந்த காதல் மேலே ஏற்பட்ட ஈர்ப்புனால அவனை கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. நான் சொல்லக்கூடிய கருத்துக்கள்லாம் நிறைய உண்மை கதை தான் இங்கே சொல்கிறேன் நான். ஏன்னா யூடியூப்பில் இருக்கிறதுனால நிறைய பேர் ஃபோன் பண்ணி ஐயா அந்த மாதிரி நான் மாட்டிக்கிட்டேன், அந்த மாதிரி மாட்டிக்கிட்டேன் என்கிட்ட சொல்லும்போது நாம் என்ன பண்ண முடியாது, அவங்க யாருன்னு எனக்கு தெரியாது. ஆனால் ஃபோன் பண்ணி என்கிட்ட என்ன சொல்லுவாங்க, இப்படிலாம் கஷ்டப்படுறேன்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த கஷ்டம்லாம் கேட்க கேட்க பெண் குழந்தைங்க மேலே ஏற்கனவே எனக்கு இருக்க அன்பு இன்னும் அதிகமாகுது. சரிங்களா? அப்போ மாட்டிக்கிட்டு அவங்க முழிக்கக்கூடிய தன்மை இருக்குது பார்த்தீங்களா, அது சாதாரணமான தன்மை இல்லை, ரொம்ப ரொம்ப மோசமான தன்மை. ஒரு முறை நீங்கள் வந்து ஒரு விஷயத்தில், அதாவது வாழ்க்கையில் மாட்டிக்கிட்டீங்கன்னா அதை திரும்ப எடுக்கவே முடியாது. அப்படி திரும்ப எடுக்க முடியாத அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கை சிக்கலில் போய் மாட்டிக்கும். அப்போ அந்த பெண் குழந்தை என்ன பண்ணுது, அந்த காதல் மேலே ஈர்ப்புனால குடும்பத்தை விட்டுட்டு எல்லாத்தையும் விட்டுட்டு போய் கல்யாணம் பண்ணிக்குது. கடைசியில் அவன் கல்யாணம் முடிஞ்சதுக்கப்புறம் வந்து பார்த்தோம்னா ஆட்டோமேட்டிக்காக அவனுடைய சுயரூபம் வெளிப்பட ஆரம்பிக்குது. அப்போ அந்த பெண்ணை வந்து அடித்து உதைக்கிறான். அடித்து முகத்தை வந்து தரையோட தரையை தேய்ச்செல்லாம் வந்து அந்த பொண்ணை காயப்படுத்துறான். காயப்படுத்திட்டு கொஞ்ச நாள் கழித்து வேற ஒரு பெண்ணு கூட சேர்ந்து வாழ்றதுக்கெல்லாம் அவன் வந்து போயிடறான். அப்படி போயெல்லாம் வாழ்ந்து கூட மறுபடியும் திரும்ப வந்து இப்போ வந்து அவன் கூட சேர்ந்து வாழ்கிறான். ஆனால் எந்த வேலையும் செய்கிறதில்ல. இந்த பொண்ணு சம்பாரித்து ஏதோ புருஷன் இருக்கிறாங்க அப்படி மாதிரி கவனித்து போயிட்டுருக்குது. அதுக்காக அந்த பொண்ணு வந்து ஏகப்பட்ட வழிபாடு செஞ்சுருக்குது, தன்னுடைய குடும்பம் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக. படித்த படிப்பெல்லாம் விட்டு டிகிரியெல்லாம் விட்டுட்டு சாதாரண வேலைக்கு போய் கஷ்டப்படுது. இன்னொரு பெண்ணு வந்து பார்த்திங்கன்னா கல்யாணம் பண்ணிட்டு போகுது. அங்கே காதல் ஏற்படுது. அந்த காதல் ஏற்பட்ட உடனேவும் அந்த காதலில் வந்து அந்த பையனும் கூப்பிட்டு இந்த மாதிரி நீ இல்லைன்னா நான் வாழ மாட்டேன்னு சொல்லி அவங்க அம்மா வந்து என் பையன் வாழ மாட்டேங்கிறான், அதனால் பையன் இல்லைன்னா நானும் வாழ மாட்டேன், அதனால் மருமகளே வந்துட்டுன்னு சொல்லி கூப்பிட்டு போய் கல்யாணம் முடிஞ்சதுக்கப்புறம் திரும்ப வெளியே வந்து இன்னொரு கல்யாணம் பண்ணி அந்த கல்யாணத்தில் குழந்தையும் பிறந்ததுக்கப்புறம் கூட அங்கே நிம்மதி இல்லாத வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு அவஸ்தைப்பட்டுருக்குது. உடல் ரீதியாக யூட்ரஸ் அப்படிங்கிற கர்ப்பப்பை சம்மந்தப்பட்ட பிரச்சனை வந்து அவஸ்தைப்பட்டு வாழ்ந்துட்டு இருக்குது. இப்போ திரும்பி எடுக்க முடியுமா வாழ்க்கையை? எடுக்க முடியாது. இன்னொரு பொண்ணு நல்ல வசதியான பெண், அந்த பொண்ணு 8ஆம் கிளாஸில் படிக்கும்போதே ஒரு பையன் வந்து அப்ரோச் பண்ணுறான். அந்த குடும்பத்தில் இருக்கவங்க என்ன பண்ணுறாங்க, எப்போ பார்த்தாலும் புள்ள நல்லா இருக்கணுங்கிறதுக்காக என்ன பண்ணுறாங்க, ஓடி ஓடி சம்பாதிக்கிறாங்க. ஆனால் கடைசியில் அந்த பிள்ளைகிட்ட அன்பே காமிக்காத நேரத்தில் எவனோ ஒருத்தன் சாதாரணமான ஒரு பையன், அந்த பையன் மேலே எந்த குறையும் கிடையாது. அந்த பையனுக்கு உணர்வுபூர்வமாக ஒரு பெண்ணை பார்த்தா ஆசை வரும் இல்லையா? அந்த மாதிரி ஆசை வந்து என்ன பண்ணிடுறான், அந்த பெண்ணை நேசிக்க ஆரம்பிச்சிடறான். நேசிக்க ஆரம்பித்து அந்த பெண்ணு கூட பழக ஆரம்பிக்கிறான். அப்போது 8 வருஷமாக இந்த காதல் போயிட்டு இருக்குது. அந்த பையன்கிட்ட எந்த முன்னேற்றமும் இல்லை. இந்த பெண்ணை வந்து கவரக்கூடிய வேலையை செஞ்சுருக்கிறான். இது வரைக்கும் திருமணம் நடக்கலை. ஒருவேளை திருமணம் நடந்துச்சு அப்படின்னா அந்த பெண்ணுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்குமா சிறப்பாக இருக்காதான்னு தெரியாது. ஆனால் அந்த பெண்ணுடைய குடும்பங்கிறது வந்து சிறப்பான குடும்பம். ஆனால் அந்த பிள்ளை போகிற போக்கு அப்படிங்கிறது சரியான போக்கு அல்ல. ஏன்னா அந்த பையன் 8 வருஷமாக என்ன பண்ணல, அந்த பெண்ணுக்காக சிறப்பான விஷயத்தை தன்னுடைய தகுதியை வளர்த்துக்கிறதுக்கான வேலையை செய்யவே இல்லை. அவன் அதே வேலையில் தான் இருக்கிறான். அதே செயலை செஞ்சுக்கிட்டு அந்த பெண்ணையும் சுற்றி சுற்றி வர்றான். இப்படி ஒரு சிக்கலில் மாற்றிட்டு அந்த பெற்றவங்க வந்து கேட்குறாங்க, அப்பா இந்த மாதிரி மாட்டி இருக்குது, நான் என்ன பண்ணுறது, என்ன பண்ண முடியும், நம்ம எதை சொல்லி செய்ய முடியும், வருமுன் காப்பது தானே முக்கியம். அப்போது அன்பு காமிக்க வேண்டிய நேரத்தில் அன்பு காமிக்காமல் இருந்தது பெற்றவங்க மேலே தப்புன்னு சொல்கிறதா, இல்லை அந்த மாதிரி திடீர்னு ஒருத்தன் வந்து அன்பு காமிச்சோன்னா அன்பு காமிச்சது தப்புன்னு சொல்கிறதா, அந்த அன்புக்காக வந்து ஏங்கி அந்த பெண் போனது தப்புன்னு சொல்கிறதா? இப்போ எல்லா பக்கம் பார்த்தோம்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒரு நியாயம் இருக்கும், நியாயம் இல்லாமல் இருக்கிறதே கிடையாது. ஆனால் நான் என்ன சொல்கிறேன்னா, யார் வேணாலும் உங்கள் வாழ்க்கையை தீர்மானிக்கிறதுக்கு உங்களுக்கான அதிகாரம் அப்படிங்கிறது இருக்குது. அந்த அதிகாரம் எப்போ இருக்கணும் அப்படின்னா, நீங்கள் வந்து உங்களை தகுதியானவர்களாக நிரூபித்த பிறகு இருக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் என்னுடைய கோரிக்கை. அப்படி நிரூபிக்காமல் நீங்கள் எதாவது செஞ்சிட்டீங்க அப்படின்னா, உதாரணத்துக்கு ஒரு பையன் காதலிச்சிடறான், கல்யாணம் பண்ணிடுறான். கல்யாணம் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா வந்து யூஸ் பண்ணிட்டு கர்ப்பமானதுக்கு விட்டுட்டு போயிட்டான் அப்படின்னா யார் பாதிப்படைவா? ஏதோ ஒரு சிக்கலில் மாட்டிக்கிறீங்க. மாட்டிக்கிட்டா உங்களுக்கு பாதிப்பா ஆணுக்கு பாதிப்பான்னு கேட்டால் பெண்ணுக்கு தான் பாதிப்பு. பெண்ணுக்கு பாதிப்பு இருக்கும்போது உலகம் என்ன சொல்லும்? நிறைய பசங்களோ இல்லை வேறு யாரோ என்ன சொல்லுவாங்க, ஏ இந்த பொண்ணு ஈஸியாக கரெக்டாக இருப்பா, ஏற்கனவே ஒருத்தர்கிட்ட ஏமாந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி தான் தெரிஞ்சு நிறையா பேசுவாங்க. இப்படி பேசுவாங்கிறத நான் வந்து உதாரணமாக தான் சொல்கிறேன். பேசுவாங்கிறதுக்கு உத்தரவாதம் கிடையாது. இதெல்லாம் எப்படி நான் சொல்ல வரேன் அப்படின்னா, பேப்பரில் நியூஸ் பேப்பர்லாம் பார்க்குறது போக இது மாதிரி செய்திகளை யூடியூப்பில் பேசுகிறவங்க கிட்ட பேசும்போது இது பண்ணுறது, அவங்களோட கான்டாக்ட்லாம் வாங்கி வைக்க முடியாது. ஏற்கனவே அவங்ககிட்ட கஷ்டமாக இருக்கிறாங்க, அவங்கள கூப்பிட்டு கான்டாக்ட் கொடுங்க, நான் உங்களை வச்சு நான் என்ன பண்ணுறேன் மக்களுக்கு சொல்கிறேன்னு சொல்ல முடியும். வாய்ப்பு இருக்கான்னு கேட்டால் வாய்ப்பு இருக்கும். நீங்கள் ஒரு போலீஸ் ஸ்டேஷன் போனீங்கன்னா ஏகப்பட்ட பெண்களுடைய வாழ்க்கை வந்து சீரழிஞ்சு போன விஷயத்தையெல்லாம் வந்து ரெக்கார்டாக வந்து பதிவு பண்ணி வச்சுருப்பாங்க. ஏகப்பட்ட கேஸ் பெண்டிங் இருக்கும். நிறைய பேர் வந்து அந்த மாதிரி அவசரப்பட்டு திருமணம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா என்ன பண்ணுவாங்க, அந்த திருமணத்தில் நல்லா வாழ்க்கை இல்லைன்னு சொல்லிட்டு டைவர்ஸ் பண்ணிடுவாங்க. டைவர்ஸ் பண்ணி இன்னொரு வாழ்க்கையை வாழ்றதுக்கு ரொம்ப கஷ்டம். நீங்கள் கோர்ட்டுக்கு போய் பார்த்துருக்கீங்களா? ஃபேமிலி கோர்ட்டில் ஈஸியாக டைவர்ஸ் கிடைக்காது. ஏன் ஈஸியாக டைவர்ஸ் கொடுக்க மாட்டாங்க அப்படின்னா, பிரிக்க வேண்டும், ஒரு ஆணையும் பெண்ணையும் பிரிக்கிறது அப்படிங்கிறது எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா நீதித்துறைக்கு வந்து முக்கியமான பங்கு இல்லை. அவங்களை புரிய வைத்து அவங்களை வாழ வைக்கணுங்கிறது தான் அங்கே இருக்கக்கூடிய முக்கியமான விஷயம். அப்போ வாழ வைக்கிறதுக்காக அவங்களுக்கு காலம் கொடுத்துட்டே இருப்பாங்க. சில பேர் டைவர்ஸ் கேட்டு எவ்வளோ ஒரு வேலையை விட்டவங்களா இருக்கிறாங்க.
நான் கோர்ட்டுக்கு போகும்போது பார்ப்பேன். அந்த கோர்ட்டில் வந்து ஏகப்பட்ட பெண்கள், ஏகப்பட்ட ஆண்கள் வரிசையாக க்யூவில் குமிஞ்சு கிடப்பாங்க. சென்னை, கோயம்புத்தூர் போன்ற பெரிய பெரிய சிட்டிகள்லாம் டைவர்ஸ் கேஸுக்கு மட்டும் அவ்வளோ பேர் நிற்கிறாங்க. நீங்கள் முன்னாடியே சரியான முறையில் தீர்மானம் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி நடக்குமா? நடப்பதற்கு வாய்ப்பு இருக்குதா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். நீங்கள் நல்லா இருந்தீங்கன்னா சமுதாயம் நல்லாயிருக்கும். சமுதாயம் நல்லா இருந்தால் இந்த உலகமே நல்லாயிருக்கும். எதுக்காக இந்த பிறப்பு எடுத்தோம்? நம்ம இறைவனை தரிசனம் பண்ணுறதுக்காக எடுத்த பிறப்பு. ஆனால் என்ன பண்ணுறோம்? அவசரப்பட்டு ஆசைப்பட்டு இல்லறத்தில் ஈடுபட்டு கடைசியில் அதற்காக ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை மாட்டிக்கிட்டு முழிக்கிறது நம்மளுடைய வேலையாகவே இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால் தயவு செஞ்சு என்ன பண்ணுங்கள், அந்த மாதிரி சிக்கலில் வந்து மாட்டிக்காதீங்க. இதுக்கப்புறம் திருமணமாகி 2 குழந்தை பிறந்ததுக்கு அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா குடும்பம் சந்தோஷமாக வாழ்ந்துருக்குது. அங்கே ஒரு நண்பருடைய, அதாவது கணவருடைய நண்பர் அப்படிங்கிறவர் வராரு. அப்படிங்கிற மாதிரி வரும்போது அவங்கக்கிட்ட அன்பாக பேசுகிறாங்க, அவரும் அன்பாக பேசுகிறாரு. இப்படி தொடர்ந்து பேசிட்டு இருக்கும்போது திடீர்னு பார்த்தா, நான் உன்னை காதலிக்கிறேன், நான் வந்து நீ இல்லாமல் வாழ முடியாது, அதனால் என்னை நீ கல்யாணம் பண்ணிக்கோ, இல்லைன்னா நீ வச்சுக்கோ அப்படிங்கிற மாதிரி ஒரு டார்ச்சர் வருதுன்னு சொல்லிட்டு ஒரு பெண்மணி ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க. அப்போது இல்லைன்னா நான் செத்து போயிடுவேன் சொல்லி மிரட்டுறானாமா. இப்போ இந்த மாதிரி ஆள்களை நம்ம என்ன சொல்கிறது? இப்போ இந்த பையனுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனையை அந்த பையன் வந்து என்ன பண்ணணும், ஒரு சைக்காலஜி டாக்டர் போய் இந்த மாதிரி எனக்கு தோணுது சரி பண்ணிக்கணும்னு சொல்லி தானாக சரி பண்ணிக்கணும். அப்படி சரி பண்ணிக்காமல் இந்த பெண்ணோட வாழ்க்கையில் புகுந்து விளையாடும் போது அந்த பெண்ணுக்கு ஏதாவது பாதிப்பு ஏற்பட்டுச்சுன்னா குடும்பமே செஞ்சு போயிடும். அதனால் அம்மா தயவு செஞ்சு இந்த விஷயத்துலேருந்து வெளியே வந்துடு, அந்த ஃபோன் நம்பர்லாம் பிளாக் பண்ணி சொல்லி அட்வைஸ் பண்ணி நான் என்ன பண்ணேன், நிறுத்திட்டேன். சரிங்களா? ஸோ பெண் குழந்தைகளே, இந்த மாதிரி உங்களை சுற்றி சுற்றி நடக்குது. அதே மாதிரி ஆண் குழந்தைகளே, நீங்கள் வந்து உங்களுக்குள்ளே ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை நீங்கள் மாட்டிக்கிட்டு முழிக்கும்போது தவறான முடிவெடுக்கிறீங்க. ஆண்கள் எல்லோரும் பெண்கள் எல்லோரும் ஒரு பெண்ணின் வயிற்றிலிருந்து பிறந்தோம் அப்படிங்கிற கவனத்தை வச்சுக்கிட்டு செயல்படுங்க. அப்படி செயல்பட்டால் மட்டும்தான் உங்கள் வாழ்க்கை மட்டும் இல்லை, இந்த சமுதாயத்தோட வாழ்க்கையும் நல்லாயிருக்கும். தொடர்ந்து இது மாதிரியே செஞ்சுட்டு இருந்தால் மறுபடியும் மறுபடியும் கர்ம தொடர்பு மூலமாக பிறப்பு வரும்னு சொல்கிறாங்க. ஒரு பெண்ணை வதைக்கக்கூடியவனுக்கு சுக்கிரன் கர்மாவுடைய கர்மா தொத்திக்கும் அப்படின்னு சொல்லியும், ஒரு ஆண்மை வதைக்கக்கூடிய பெண்ணுக்கு செவ்வாய் கர்மாவுடைய கர்ம தொடர்பு வரும் அப்படின்னு சொல்லியும் சொல்லப்படுது. இது ஜோதிட ரீதியாக முன்னோர்கள் சொல்லி வச்ச விஷயம். இது டிஎன்ஏ அஸ்ட்ராலஜிங்கிற மூலமாக பார்த்தீங்கன்னா விஷால் அப்படிங்கிறவர் தெளிவாக வந்து விளக்கம் கொடுப்பார். அப்போது ஆண் பாவத்தை வாங்கினவங்களுக்கு செவ்வாய் கர்மா வந்து வாழ்க்கையில் நிம்மதி இல்லாமல் இருக்கும். பெண் பாவத்தை வாங்கினவங்களுக்கு சுக்கிரன் கர்மா வந்து நிம்மதியான வாழ்க்கையை கொடுக்காம இருக்கும். இப்படி நிம்மதி இல்லாத வாழ்க்கையை வாழ்கிறதுக்காக நாம் வந்து பிறந்திருக்கிறோம். யோசிச்சு பாருங்கள். அதனால் எது எப்படி நடந்தாலுமே பாதிப்படையக்கூடியது அப்படின்னு பார்த்தோம்னா பெண் சமுதாயம். பெண் சமுதாயம் பாதிப்படைஞ்சதுன்னா ஒரு பெண்ணை வதைக்க வதைக்க இந்த உலகம் வாழாது. ஏன்னா இங்கே எதையெல்லாம் இந்த உலகம் உருவாக்கிறதோ அது அத்தனையுமே பெண்மை தான். பெண்மை இல்லாமல் இங்கே உலகத்தில் உருவாக்குவதற்கு வாய்ப்பே கிடையாது. அப்போ நீங்கள் உருவாக்கக்கூடிய ஒரு சக்தியை அழிக்கக்கூடிய வேலையை செஞ்சால் உங்களுக்கு எப்படி வெற்றி கிடைக்கும்? கிடைக்காது. ஏன்னா நீங்கள் உருவாகி வந்தது அந்த பெண் தன்மைக்குள்ளேருந்து தான். அதனால் பெண்களை மதிக்காவிட்டாலும் மிதிக்காமல் இருங்கள். நான் ஒவ்வொரு ஆண் மகனும் நினைக்க வேண்டியது எதுக்கு தெரியுமா? பெண்ணை பாதுகாப்பதற்காகவே நம்முடைய வீரம் இருக்கிறதே ஒழிய பெண்ணை சிதைப்பதற்காக நமக்கு வீரம் கொடுக்கப்படவில்லை என்று ஒவ்வொரு ஆண் மகனும் சந்தோஷமாக நினைக்கணும்.
அற்புதமான வாழ்க்கையை வாழ்றதுக்கான ஆசையை பண்ணுமே ஒழிய சாதாரணமான வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு போகிறதுக்கான ஆசைப்படக்கூடாது. சிற்றின்பத்தினால் வந்து சீரழிஞ்சு போகிறது தான் அதிகமாக ஒழிய அதில் பெரிய வெற்றி ஒன்றும் கிடைக்காது. உடம்புல ரத்த நாளம் எல்லாம் இருக்கும்போது அட்டகாசமாக ஆட்டம் போடும். ஆட்டம் போட்டு முடிச்சதுக்கப்புறம் பார்த்தோம்னா அதெல்லாம் அழிஞ்சிருச்சு அப்படின்னா படாத துன்பத்தை படும். வயசான காலத்தில் பல விதமான நோய்கள் வரும். சில நேரத்தில் வந்து மறுபிறப்பு எடுத்ததுக்கப்புறம் நல்லவங்களாக இருந்தால் கூட ஏன்டா இந்த தப்பு பண்ணோம், எதுக்காக இந்த துன்பத்தை அனுபவிக்கணும் தெரியாமையே தவிச்சு வாழக்கூடிய மனிதர்கள் ஏகப்பட்ட பேர். ஒரே நேரத்தில் உங்களுக்கு வந்து துன்பம் வந்துருச்சு, உடனே போயிடுச்சு அப்படின்னா பிரச்சனை இல்லை. ஆனால் ஜென்மா ஜென்மத்துக்கும் நீங்கள் செய்யக்கூடிய கர்ம வினை பலன் வந்து உங்களை துரத்தி துரத்தி அழிக்கும். அப்போது பெண் இடம் கொடுத்து தவறு நடந்தாலும், ஆண் இடம் கொடுக்காமல் ஒரு பெண்ணை சிதைத்தாலும், இல்லை ஆண் இடம் கொடுத்து பெண் தவறு செய்தாலும் அது கர்ம தொடர்பாக வந்து உங்களை அழிக்கும். அது ரெண்டாவது விஷயம். ஆனால் அதுக்கு முன்னாடி நமக்கு கிடைச்சிருக்கிற ஒரே ஒரு அற்புதமான வாழ்க்கை, இந்த வாழ்க்கையில் நாம் திறமையாக இருந்து பொருளாதாரம் இந்த சமுதாய சூழ்நிலை வாழ்றதை தாண்டி இறைவனை தரிசனம் செய்ய வேண்டும், அதற்காகத்தான் பிறப்பெடுத்திருக்கிறோம் அப்படிங்கிறத உணர்ந்து உங்களுடைய பழக்கத்திற்கு மீறி நீங்கள் என்ன பண்ணணும்னா இறைவன் நினைக்கக்கூடிய வேலையை செயல்படுத்த தொடங்குங்க. பெண் குழந்தைகளே, தயவு செஞ்சு எச்சரிக்கையாக இருங்கள். நீங்கள் மனமுடைந்து போயிருக்கும் போது உங்களுக்கு மனதிற்கு ஆறுதல் கூறுவது போல தீய சக்திகள் வந்து உங்களை ஆட்கொள்ளப்படும். அதே மாதிரி ஆண் குழந்தைகளே, உங்கள் மனமுடைந்திருக்கும் போது உங்களை வக்கரமானவர்களாக மாற்றுவதற்கோ இல்லை வன்முறை செய்யக்கூடியவர்களாக மாற்றுவதற்கோ இங்கு நிறைய விஷயங்கள் நடக்க தொடங்கும். அப்போது இந்த ரெண்டு விஷயத்தையும் சிக்கக்கூடாது. ஒரு நண்பன் வந்து நீ இந்த மாதிரி ஒரு தவறான பழக்கத்தை பழகிக்கோ அப்படின்னு சொல்லி சொன்னால் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த நண்பனை திருத்துவதற்கான வேலையை செய்யணும் ஒழிய நண்பன் சொல்லிட்டாங்கிறதுக்காக அதுக்கு இடம் கொடுத்து உள்ளே போகிறது தவறு. இங்கே உலகத்தில் இப்போ நான் சொன்ன உடனே வந்து மொத்த உலகம் மாறிட போதா? மாறுவதற்காக இங்கே பேசவில்லை. யாராவது ஒரு சில பேர் மாறினா கூட நல்லது தான். மொத்தத்தில் நான் என்ன சொல்கிறேன்னா, ஆண்களுக்கு இங்கே பாதிப்பு என்பது மிக மிக குறைவு, பெண்ணுக்கு தான் பாதிப்பு. 10 மாதம் குழந்தையை பெற்றெடுக்கக்கூடிய அந்த அற்புதமான நிகழ்வை ஒரு பெண் ஒரு தவறினால் சரியான முறையில் அணுகாமல் விட்டால் அது நரக வேதனையாக இருக்கும். அந்த பிறந்த குழந்தையை வளர்க்கும் போதெல்லாம் சிறப்பான வாழ்க்கையை வாழ முடியாமல் தவிக்க வேண்டியிருக்கும். சில பேர் என்ன பண்ணிடுறாங்க, அந்த மாதிரி குழந்தையை பெற்று அனாதையில தொட்டியில் போட்டு போயிடறாங்கன்னு சொல்லிலாம் சினிமா படத்தில் காமிப்பாங்க, நியூஸ் பேப்பரில் போட்டிருப்பாங்க, ஏகப்பட்ட குப்பை தொட்டிலாம் குழந்தை இருந்தெல்லாம் பார்த்துருப்பீங்க. அப்போது அந்த பிறக்கின்ற குழந்தைக்கும் நரக வேதனை வரும். அந்த பிறக்கின்ற குழந்தை வந்து சமுதாயத்தில் சரியான அங்கீகாரம் கிடைக்கலன்னா மறுபடியும் என்ன செய்யும்? பெண் சமுதாயத்தையும் ஆண் சமுதாயத்தையும் தண்டனை கொடுக்கக்கூடிய செயலை செய்கிற மாதிரி வந்துடும். அப்போ நீங்கள் செய்யக்கூடிய செயல்னால உங்களுக்கு மட்டும் துன்பம் இல்லை, எல்லாருக்குமே துன்பம் கிடைக்கக்கூடிய தன்மை வந்து வந்துடும். அதனால் கவனமாக இருங்க, எச்சரிக்கையாக இருங்க. உங்களுக்கு கிடைச்ச அற்புதமான வாழ்க்கையை வீணாக்கிறாதீங்க. யாராவது உங்களிடம் ஆசை வார்த்தையாக பேசினால் அதுதான் உண்மை என்று நினைக்காதீர்கள். உண்மை என்பது என்னவென்றால் உங்களுடைய திறமையை வளர்த்துக்கொண்டு உங்களுக்கான வாழ்க்கையை நீங்கள் முறையாக தேர்ந்தெடுப்பது மட்டுமே உண்மை. ஒரு சில நேரத்தில் நீங்கள் போன ஜென்மத்தில் பண்ண கர்மா இப்போ துரத்துதுன்னா கூட, எப்பா இறைவா ஏதோ ஒன்று துரத்துது, இதுலேருந்து மீட்டு எடுத்துருப்பான்னு கேட்டு இப்போ பிறந்த பிறப்பிலையா சரிப்படுத்திக்கணுமே ஒழிய அதை விட்டுட்டு என்ன பண்ணக்கூடாது, அந்த கர்மாவிலேயே மூழ்கி அதுவே நிஜம் என்று அதற்குரிய பயணம் செஞ்சு அதில் மாட்டிக்கிட்டு முழிக்கக்கூடாது.
அதனால் முயற்சி பண்ணுங்கள். இதில் ஜோதிடம் தெரிஞ்சதுனாலையும் மருத்துவம் தெரிஞ்சதுனாலும் சமுதாயத்தின் மீது அக்கறை இருக்கிறதுனாலையும் எல்லாத்தையும் கலந்து பேசியிருக்கிறேன். மருத்துவ ரீதியாகவும் உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனையும் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. கர்மா தொடர்பு மூலமாக ஜென்மா ஜென்மத்திற்கும் பாவத்தை தூக்கி சுமக்கக்கூடிய வாய்ப்பும் உண்டு. சரியான முறையில் ஆண்மகனை வளர்க்காத தாய் தந்தையருக்கும் அந்த துன்பம் வரும். சரியான முறையில் பெண்மகளை வளர்க்காத தாய் தந்தையருக்கும் அந்த துன்பம் வரும். ஒரு பெண்மகள் வந்து தவறான வழியில் போயிட்டா அந்த குடும்பத்துக்கு, அந்த வம்சத்துக்கு, எல்லாத்துக்குமே அவமானம். ஒரு ஆண்மகன் தவறு செய்வதற்கு வந்து ஒத்துழைப்பு கொடுத்து ஒரு பெற்றோர்கள் செஞ்சிட்டாங்க அப்படின்னா அவங்களுடைய மரண காலத்தில் மட்டுமில்லை, மறுஜென்மம் எடுக்கும்போது இந்த மாதிரி காரியம் செஞ்சதுக்காக படாத துன்பம் வந்து பண்ணும். அதனால் தயவு செஞ்சு நீங்கள் இந்த தவறை செய்யாதீங்க. பெண்களை சிந்தனையை தவற விடாதீர்கள். பெண்களை நீங்கள் மட்டுமே கர்ப்பமாவீர்கள், ஆண்கள் கர்ப்பமாவதற்கான வாய்ப்பே கிடையாது. அதனால் அவர்கள் ஏதாவது செய்து உங்களை மாட்டி விட்டு விட்டால் இந்த சமுதாயத்தில் அவமானப்பட்டு வேதனைப்பட்டு நிற்க வேண்டியது உங்களுடைய வாழ்க்கையாக தான் இருக்கும். சமுதாயத்தில் அவமானப்படுத்துகிறாங்க, வேதனைப்படுத்துகிறாங்கிறது ரெண்டாவது விஷயம். உங்களுக்குள்ளேயே தனித்துவமான வாழ்க்கையை வாழ்வதற்கான வாய்ப்பு இல்லாமல் நீங்கள் கஷ்டப்படுவீங்க பார்த்தீங்களா? அந்த கஷ்டங்கிறது சாதாரணமான விஷயம் இல்லை, ரொம்ப மோசமானது. அதனால் எந்த காரணத்தை கொண்டும் நீங்கள் திறமையை வளர்த்து கொண்டு உங்கள் வாழ்வாதாரத்திற்கு தேவையான செயலை செஞ்சு கொண்டு இறைவனை வணங்கி உங்கள் வாழ்க்கையை ஆரம்பிங்க அப்படிங்கிறது என்னுடைய சின்ன கோரிக்கை. இதை ஏற்றுக்குங்க. ஏற்றுக்கிட்டு தயவு செஞ்சு செயல்படுங்க. சின்ன வயசில் எந்த அட்வைஸும் மண்டையில் ஏறாது. அதுவும் சிற்றின்பத்தின் மீது ஈடுபாடு வரும் பொழுது என்ன பண்ணாது, எதுவுமே காதில் விழுகாது. அப்படி விழுகாத போது அந்த வயது என்பது குற்றத்தை செய்ய வச்சிருச்சு அப்படின்னா தப்பிக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஒரு முறை தவறில் மாட்டிக்கிட்டால் மீண்டு வருவதற்குள் வாழ்க்கை தொலைந்து போகும். அதனால் கவனமாக இருங்கள், எச்சரிக்கையாக இருங்கள். உங்கள் திறமையை வளர்ப்பது மட்டும் பாருங்கள். ஆண் மகனாக இருந்தாலும் பெண் மகளாக இருந்தாலும் திறமையை வளர்த்துக்குங்க. ஒருவேளை நீங்கள் காதலிக்கிறீங்க, ஒரு சாதாரண கூலி தொழிலாக இருக்கிற ஒரு பையன் ஒரு வசதியான பொண்ணை காதலிக்கிறீங்கன்னா காதலிங்க. அந்த காதலிக்கும் போது அந்த பெண்ணை வாழ வைப்பதற்காக அந்த வீட்டில் இருக்கவங்க எப்படியெல்லாம் கஷ்டப்படுறாங்களோ அதை விட ஒரு படி மேலே உங்களுடைய தகுதியை வளர்த்துக்கிட்டு போய் பொண்ணு கேளுங்க. அதே மாதிரி ஏழை பையனை நீங்கள் ஏதாவது பெண்ணு காதலிக்கிறீங்க அப்படின்னா அந்த பெண் என்ன பண்ணணும், அந்த பையனோட வாழ்க்கை தரையை உயர்த்துவதற்கான வேலை செஞ்சு உயரும் வரை காத்திருந்து ரெண்டு வீட்லேயும், ஆண் வீட்லேயும் பெண் வீட்லேயும் பேசி திருமணத்தை சுமூகமாக நடத்துங்க. அந்த மாதிரி எத்தனையோ காதல் வந்து சிறப்பாக இருந்திருக்குது. சில காதல்கள் வந்து பார்த்திங்கன்னா வீட்டை விட்டு ஓடி போய் கல்யாணம் பண்ணிக்கலாம் இருப்பாங்க. ஆனால் கல்யாணம் பண்ணிட்டு வந்து அவங்க சிறப்பாக வாழ்ந்து அந்த ரெண்டு குடும்பமும் சேர்ந்து வாழ்ந்ததையும் நான் பார்த்துருக்கேன். ஆனால் அந்த மாதிரி சேர்ந்து வாழும்போது கூட அவங்களுக்குள்ள சில சில கசப்பு வரதையும் பார்த்துருக்கேன். உன்னை கல்யாணம் பண்ணது தான் அப்படி கஷ்டப்படுறேன், இல்லைன்னா அப்படி கஷ்டப்பட மாட்டேன், ஆண் பக்கமோ பெண் பக்கமோ ஏதாவது ஒரு குறை வந்து இருக்கிறதையும் பார்த்துருக்கேன். சிறப்பாக வாழ்ந்தவர்கள் ஒரு 50% அப்படின்னா சிறப்பு இல்லாமல் வாழ்ந்தவர்கள் 50% இருக்குது.
இதில் எந்த சிறப்புக்கு போக போகிறீங்கன்னு உங்களுக்கு தெரியாது. ஆனால் நாம் வருமுன் காப்பதை தொடர்ந்தோம் அப்படின்னா வாழ்க்கை சிறப்பானதாக இருப்பதற்கு வாய்ப்புண்டு. தாய் தந்தையர் உங்களுக்காக காசு பணம் சம்பாதிக்க போயிட்டாங்க, அதனால் என்கிட்ட அன்பே காமிக்கலை, அதனால் அவங்க பேச்சை ஏன் கேட்கணும், அப்பா வந்து ரொம்ப மோசமாக திட்டுறவராக இருக்கார், அதனால் அவர் பேச்சை கேட்காம நாம் வந்து நம்மளுக்கு பிடிச்ச வாழ்க்கையை அமைச்சிக்கணும் அப்படின்னு சொல்லி செயல்படக்கூடிய வேலையை தயவு செஞ்சு எந்த பெண்ணும் எந்த ஆணும் முடிவு செய்ய வேண்டாம். உங்கள் திறமையை வளர்த்துக்கிட்டு உங்களுக்கான இல்லற வாழ்க்கையை தொடங்குவதற்கு முன்பு அது சரியானதா என்பதை தெரிந்து கொண்டு செயல்பட தொடங்குங்க. அப்படி சரி தெரியல அப்படின்னா உங்கள் கர்ம தொடர்பு உங்களை மறைக்குதுன்னு அர்த்தம், கண்ணை மறைக்குது, உங்கள் வாழ்க்கையை மறைக்குதுன்னு அர்த்தம். அந்த நேரத்தில் நீங்கள் என்ன பண்ணணும்? அந்த கர்மாவை வெல்வதற்காக இறைவனை வணங்க வேண்டும். வணங்கி கொண்டு செயல்படுங்க. ஒரு பையன் ரொம்ப பொசு பொசு பொசுன்னு இருக்கிறப்பா, அழகாக இருக்கிறப்பா, பார்க்குறதுக்கே செமையாக இருக்குது, மற்றவங்களாம் வந்து பார்த்திங்கன்னா உன்னை குண்டு குண்டுன்னு சொல்லி கேலி பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னாலும் மயங்கிடாதீங்க. நீ ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கிற, அந்த உலகத்துலேயே தேவதை நீ தான் அப்படின்னு சொல்லியும் மயங்கிடாதீங்க. அதே மாதிரி நீ வந்து எவ்வளோ ஒளியாக இருந்தாலும் பரவாயில்ல, எனக்கு உன்னை ரொம்ப பிடிச்சிருக்குது, நீ தான் வந்து பெரிய அழகி, மற்றவங்களுக்கு தெரியல, மற்றவங்க திட்டலாம் நினைக்காத, நான் உனக்கு சப்போர்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னாலும் மயங்கிடாதீங்க. அப்பா அம்மா வந்து அன்பு காமிக்கலாம், அவங்கெல்லாம் அன்பு காமிக்கலாம் பரவாயில்ல, அவங்க பேச்செல்லாம் கேட்காத அப்படின்னு சொன்னாலும் மயங்கிடாதீங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகள் கூட சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த வயசில் இருக்கிறவங்க வந்து இந்த காதலுக்கு உதவி செய்யறதா சொல்லி நிறைய பேர் வந்து காதலுக்கு தவறான வழியை காமிச்சுப்பாங்க. அப்படி யாராவது தவறான வழியை காமிச்சு அவங்க சொல்லலாம் கேட்காத, அந்த பையன் ரொம்ப நல்ல பையன், சூப்பரான பையன், உன்னையே சுற்றி சுற்றி வரான், அவனை விட்டுறாத அப்படின்னு சொல்லி ஃபோர்ஸ் பண்ணாலும் மயங்கிறாதீங்க. நான் மயங்கிறாதீங்கன்னு சொல்கிறேன்னா மாயையில் மயங்க வேண்டாம்னு சொல்கிறேன். மாயையில் மயங்க வேண்டாம். உங்களுக்கான தகுதியை வளர்த்துக்கிட்டு ரெண்டு பேருமே வந்து பெற்றோரிடம் சென்று தைரியமாக உங்கள் காதலை சொல்பவர்களாக மாறும் வரை எந்த காரணத்தை கொண்டும் ஆண்களை விட நான் அதிகமாக கேட்டுக்கிறது, பெண்களே தயவு செஞ்சு மயக்கத்தில் வீழ்ந்து விடாதீர்கள். பெண் குழந்தைகளே தயவு செஞ்சு மயக்கத்தில் வீழ்ந்து விடாதீர்கள். எச்சரிக்கையாக இருங்கள். ஏனென்றால் நீங்கள் எச்சரிக்கையாக இல்லாவிட்டால் பாதிப்படையக்கூடியது நீங்கள் மட்டுமே என்பதை புரிந்து கொண்டு செயல்படுங்கள். நிறைய பேர்த்த நான் பார்க்கும்போது நிறைய பேர்த்த வந்து அவங்களுக்கு நேரடியாக சொல்ல முடியாது. இங்கு மறைமுகமாக சில விஷயங்கள் சொல்கிறத மற்றவங்க பார்த்தீங்க அப்படின்னா இதில் உள்ள கருத்தை ஏற்றுக்குங்க. இப்போ இந்த வீடியோவில் கூட என்னுடைய ஃபேஸு பிக்சர் சரியாக வரல அப்படின்னா நான் மறுபடியும் இதை டவுன்லோட் போட்டு அதில் வந்து பெண் குழந்தைகளுடைய இமேஜெல்லாம் போட்டு அப்லோட் பண்ணுவேன். சரிங்களா? ஆடியோலாம் வந்ததுன்னா தயவு செஞ்சு கேட்டு என்ன பண்ணுங்கள், சரி பண்ணிக்க பாருங்கள். உங்களுடைய வாழ்க்கை உங்கள் கையில் தான் இருக்குது. ரஜினிகாந்த் சொல்கிற மாதிரி உன் வாழ்க்கை உன் கையிலே ஒழிய மற்றவங்க கையில் கிடையாது அப்படிங்கிறத ஞாபகம் வச்சு செயல்படுங்க. அதிகமாக ஆசைப்படுற பெண்ணும் அதிகமாக ஆசைப்படுற ஆணோ அதிகமாக கோவப்படுற பெண்ணும் நல்லா வாழ்ந்ததில்லை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ரெண்டு பக்கமே அது பொருந்தும். அதிகமாக ஆசைப்படுற ஆணும் அதிகமாக கோவப்படுற ஆணும் நல்லா வாழ முடியாது. அதிகமாக ஆசைப்படுற பெண்ணும் அதிகமாக ஆசைப்படுற பெண்ணும் அதிகமாக ஆசைப்படுற பெண்ணும் அதிகமாக கோவப்படுற பெண்ணும் நல்லா வாழ முடியாது.
அப்போது எதுவுமே அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சு என்பதை புரிஞ்சுட்டு வாழுங்க. உங்களுக்கு அப்பா அம்மா வந்து சரியான சப்போர்ட் பண்ணல அப்படின்னா அதுவும் உங்களுக்கு கர்ம தொடர்பு தான். உங்களுக்கு சில நேரத்தில் வந்து அங்கீகாரம் வந்து சமுதாயத்தில் கிடைக்கல அப்படின்னா அதுவும் உங்களுக்கு கர்ம தொடர்பு தான். இதற்கெல்லாம் நீங்கள் யார்கிட்ட கேட்கணும்னா உங்கள் திறமையை வளர்த்துக்கிட்டே வந்து படைச்ச இறைவன்கிட்ட கேட்கணும். படைச்ச இறைவனுங்கும் போது கோயிலுக்கு போய் விக்கிரகத்து வழிபாடு பண்ணலாம், அல்லாவை வணங்கிக்கிட்டு மேலே பார்த்து நம்ம வணங்குறது வணங்கலாம், ஜீசஸ் மாதிரி சர்ச்சுக்கு போய் வணங்குறது வணங்கலாம். இதெல்லாம் தாண்டி இறைவன் என்பது பிரபஞ்சத்தில் இருக்கிறவன். வானத்தை பார்த்து கூட நீங்கள் என்ன பண்ணலாம், தினந்தோறும் எந்திரிச்சு கேட்கலாம். காலை 4:33 மணிக்கு எந்திரிச்சு நீங்கள் உங்களுக்கு தேவையான விஷயத்தை செஞ்சீங்க அப்படின்னா பிரபஞ்சத்தில் பலவிதமான வெற்றிகள் உங்களுக்கு கிடைக்கும்னு சொல்லுவாங்க. அந்த நேரத்தில் கூட எந்திரிச்சு பிரபஞ்சமே எனக்கு அற்புதமான வாழ்க்கையை கொடுத்துருக்கிற இந்த வாழ்க்கை எனக்கு எப்படி தெரியல இறைவா, இறைவா என் கரங்களை பிடித்து கொண்டு எனக்கு சரியான வாழ்க்கை முறையை காமிங்கன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு நன்றி சொல்லிட்டு நீங்கள் வாழ்ந்துக்கிட்டே இருந்தீங்கன்னா ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் சரியான வாழ்க்கையை மட்டும்தான் வாழ முடியும். மறந்துடாதீங்க. மறக்காமல் நீங்கள் தயவு செய்து உங்கள் வாழ்க்கை உங்கள் கையில். பெண்களை நீங்கள் மட்டும்தான் கர்ப்பமடைவீர்கள், ஆண்கள் கர்ப்பமடைய மாட்டார்கள். நீங்கள் ஏதாவது ஒரு சிற்றின்பத்திற்கு ஆசைப்பட்டு தவறான வழியில் போய் நீங்கள் மாட்டிக்கிட்டீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கையை மீட்டெடுப்பது என்பது மிக மிக கடினம். ஒரு வக்கீலாகவும் ஒரு மருத்துவராகவும் ஒரு ஜோதிட ஆலோசகராகவும் ஒரு வாஸ்து நிபுணராகவும் அதுபோக சமுதாய அக்கறையுள்ள ஒரு மனிதனாக உங்களிடம் நான் இந்த கருத்தை சொல்லியிருக்கிறேன். விருப்பம் இருக்குது இல்லை, நிறைய பேர்த்துக்கு பகிருங்க. எங்காவது ஒரு பெண் குழந்தைக்கு இந்த ஆடியோ கிடைச்சது அப்படின்னா மீண்டு வர முடியும். ஏதாவது ஒரு தவறே ஒரு வேலை ஏற்பட்டுச்சுன்னு வச்சுக்கோங்க பெண்களே, தயவு செஞ்சு அப்போ இருந்தாவது வெளியே வர்றதுக்கான முயற்சியை வந்து செய்யுங்க. அதை விட்டுட்டு அதுவே வாழ்க்கை என்று அதில் சிக்கிக்கிட்டு அதுலேயே மூழ்கி போய் அப்படியே நொந்து நூலாகியே உங்கள் வாழ்க்கையை தொலைத்து விடாமல் இருப்பதற்கு இறைவனை வணங்கிக்கங்க. எப்போது வெளியே வர வேண்டுமோ அப்போது கர்ம தொடர்பு உங்களை வெளியே கூப்பிட்டு வரும். எப்போது வெளியே வர வேண்டுமோ அப்போது இந்த இறைவன் பிரபஞ்சம் உங்களுக்கு உதவி செய்யும். மறந்துட வேண்டாம். எப்போதும் எச்சரிக்கையாக இருங்கள். எல்லா பெண்களும் நலமாக இருந்தால் இந்த சமுதாயம் நன்றாக இருக்கும். எப்போது ஒரு பெண் சமுதாயத்தை வந்து அழிக்கக்கூடிய வேலை தொடர்ந்ததோ அப்போதெல்லாம் அழிவுகள் வந்திருக்கிறது. மகாபாரதத்தில் திரௌபதியை தூயில் வைத்த காரணத்தினாலேயே மொத்த மகாபாரத போரும் எழுந்து அழிந்து போனது. ராமாயணத்தில் சீதையை கவர்ந்து சென்றதுனாலேயே அங்கு ராவணேஸ்வரன் என்று பெயர் பெற்ற அற்புதமான இலங்கைக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த ராவணேஸ்வரன் அற்புதமான ஒரு மகா சக்தி வாய்ந்த ஒரு மனிதர், மகா சக்தி வாய்ந்த ஒரு தியாகி, மகா சக்தி வாய்ந்த ஒரு ராஜா, மகா சக்தி வாய்ந்த ஒரு சித்தன், மகா சக்தி வாய்ந்த ஒரு யோகி என்று பலவாறாக போற்றக்கூடிய ராவணேஸ்வரன் ஈஸ்வரனுடைய பட்டத்தை பெற்றவன். ஆனால் ஒரு பெண்ணை கவர்ந்ததனால் அழிந்து போனதாக வரலாறு சொல்கிறது. இப்படி எங்கேயெல்லாம் நீங்கள் வந்து பெண் சமுதாயத்தை அழிக்கக்கூடிய வேலை செய்கிறதோ அப்போது உலகத்தில் அழிவு என்பது தோன்ற தொடங்குகிறது. அதனால் படைப்பது பெண்மையே. அப்படி அழிவை நோக்கி பயணம் செஞ்சு கொண்டிருந்தாலும், இப்போ யாராவது அழிவு செயல்களை செஞ்சுட்டு இருந்தாலும் அடுத்த ஜென்மத்தில் வரும்போது அந்த தன்மை என்பது பயங்கரமாக கொடூரமாக உங்களை துரத்தி துரத்தி அடிக்கும். அதனால் மறந்துட வேண்டாம், சிக்கிக்காதீங்க. இந்த வீடியோ பிடிச்ச லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நண்பர்கிட்ட பகிர்ந்துக்குங்க. மேலும் பெண்களே நீங்கள் தான் ஏதாவது தவறான முடிவை ஒரு ஆணின் மூலமாகவோ அல்லது வேறு ஏதாவது குடும்பத்தின் மூலமாகவோ அல்லது உங்கள் நண்பர் மூலமாகவோ எடுத்து விட்டால் பாதிப்பு பெண்களுக்கே 1000 மடங்கு, பெண்களுக்கே 1000 மடங்கு, பெண் குழந்தைகளே உங்களுக்கே 1000 மடங்கு. அதனால் 8வது படிக்கும்போது, 10வது படிக்கும்போது, 11வது படிக்கும்போது, 12ஆம் வகுப்பு படிக்கும்போது, ஏன் காலேஜ் 3 வருடம் படிக்கும்போது கூட என்னை கேட்டால் ஓப்பனாக வந்து காதல் என்பது அப்போது தேவையில்லை என்றே சொல்லலாம். ஏன்னா உங்கள் தகுதியை வளர்த்துக்குங்க. தகுதியை வளர்த்து கொள்ளும் வரை காதல் என்ற மாய வலைக்குள் மூழ்காதீர்கள். காதலிங்க, எல்லாத்தையும் உங்கள் படிப்புலேருந்து எல்லாத்தையுமே காதலிங்க. அது உங்களுக்கு வெற்றியை கொடுக்குமே ஒழிய, எதிர்பாலினத்தினர் மேடம் ஏதோ ஒரு கிடைக்கிது அவங்க அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போய்க்கலாம் அப்படின்னு சொல்லி காதலிக்கும் போது தோணக்கூடிய எண்ணம் வாழ்க்கைக்குள்ளே வரும்போது என்ன ஆயிரும், ரொம்ப கொடூரமாக இருக்கும். ஏன்னா காதலிக்கும் போது பாதி பேர் வந்து அண்ணனோ தம்பியோ அப்பாவோ அம்மாவோ மாமாவோ மச்சனோ இல்லை ஃப்ரெண்ட்ஸுகளோ யாராவது ஒருத்தர் வந்து உங்களுடைய வாழ்வாதாரத்துக்கு உதவி செய்வாங்க. அது உங்களுக்கு பெருசாக தெரியாது. ஆனால் நீங்கள் உங்களுக்குன்னு குடும்பம் ஆனதுக்கப்புறம் உங்களுக்கு முழுக்க முழுக்க பொறுப்பு உங்களுக்கே வந்து சேரும். அப்படி பொறுப்பு வந்து சேரும்போது நீங்கள் சரியான வாழ்க்கையை தேர்ந்தெடுக்காமல் விட்டுவிட்டால் அது என்ன பண்ணுன்னா உங்களை ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு க்ஷணமும் வச்சு வச்சு செய்யும். அப்போ அப்பானாலும் அம்மானாலும் மாமானாலும் மச்சினாலும் அண்ணனாலும் தம்பினாலும் என்ன பண்ண முடியாது, அந்த வேதனையிலிருந்து வெளியே முடியாது. எல்லாரும் வந்து உங்களுக்கு உதவி செஞ்சால் கூட உங்களுடைய வேதனை அப்படிங்கிறது உங்களுக்கு பதிவாகும், உங்களுக்கு கூட தொடர்ந்து வரும். அப்போ அந்த வேதனை யாருமே எடுத்து மனசில் வச்சுக்க முடியாது, அதுக்கு வாய்ப்பே இல்லை. அதனால தான் இத்தனை முறை சொல்கிறேன், ஆண் ஒரு தவறை செய்துவிட்டு மீண்டு வந்து விட முடியும். ஆனால் பெண் ஒரு தவறை செய்துவிட்டால், வாழ்க்கைக்கான தவறை செய்துவிட்டால் மீண்டு வந்தாலும் கூட அது தொடர்த்தும். ஆனால் நான் என்ன சொல்கிறேன்னா, ஒருவேளை அப்படி எங்கேயாவது தவறு ஏற்பட்டு விட்டால் கூட மீண்டு வந்து, இறைவா நான் செய்த கர்மாவினால் பெற்ற பலன் இது, இனிமேல் நான் வாழக்கூடிய வாழ்க்கையை சிறப்பாக வாழ பிரபஞ்சமே இறைவனே எனக்கு உதவி செய் என்று வேண்டிக் கொண்டு வாழ்க்கையை தொடருங்கள். யாரும் எந்த தவறான முடிவையும் எடுக்காதீர்கள். தவறான முடிவு என்பது சரியான உங்கள் பிறப்பிற்கு தீர்வாக அமையாது என்பதை மனதில் வைத்துக்கொண்டு செயல்படுங்கள். நன்றி, வணக்கம், வாழ்க வளத்துடன். எல்லோரும் நலமாக இருக்க என் குருநாதனும் என் இறைவனும் என் குலதெய்வமும் உங்கள் இறைவனும் உங்கள் குலதெய்வமும் உங்கள் முன்னோர்களும் உங்களுக்கு அருள் புரியட்டும். வாழ்க வளத்துடன். நன்றி, வணக்கம். குருவே நம.